2009ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போர், அதாவது வந்து விடுதலை புலிகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையில நடந்த உள்நாட்டு போரின் போது குறிப்பாக இறுதி கட்டத்தில் வந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து உயிர் நீக்கிறார்கள். இலங்கையில் இருக்கக்கூடிய இரண்டு பெருமினங்களில் வந்து ஒன்று சிங்களம், ஒன்று தமிழ். இந்த தமிழினம் வந்து கூடுதலாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலையும் அதே மாதிரி மலையக பகுதியிலையும் வந்து கூடுதலான தமிழர்கள் வாழ்கினோம். அப்போ இந்த போர் கூடுதலாக இடம்பெற்ற இடம் வந்து வடக்கு பகுதியில் வந்து இடம்பெறுது. இதுக்கு ஒரு போருக்கான ஒரு பெரும் பலமாக இருந்தது வந்து கிழக்கு மாகாணம். அப்போ இங்கே இந்த போர் வந்து இந்த வடக்கில் இடம்பெறக்குள்ள வந்து இறுதிக்கட்டத்தில் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கான ஒரு பொதுமக்களுக்கான ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய பொது இடங்களோ எதுவுமே வந்து இன்றைக்கு நாங்கள் 15 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் வந்து அதற்கான ஒரு பொதுவான ஒரு பிரதேசமோ அல்லது அதுக்கான பொதுவான ஒரு நினைவகம் என்றது வந்து எங்குமே அமைக்கப்பட இல்லை. ஒரு பொதுவான இடத்தில் அந்த திகதியில் வந்து அதை மேற்கொண்டாலும் அதை வந்து கடந்த கால அரசாங்கங்கள் எதிர்த்து வந்ததையும் அதில் ஈடுபட்டவர்களை வந்து அவர்கள் கைது செய்த நடவடிக்கைகளையும் வந்து நாங்கள் கண்ணார பார்த்திருக்கிறோம். ஸோ இதில் கதைக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு உலகம் பூரா வந்து தமிழ் மக்கள் பரவி இருக்கிறார்கள். எல்லா நாட்டிலையும் வந்து எல்லா துறைகளிலையும் வந்து தமிழர்கள் இன்றைக்கு சாதித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கடைசியாக கனடாவினுடைய ஒரு அமைச்சராக கூட ஒரு தமிழர் வந்து வந்திருக்கிறார். அது எல்லாருமே அறிஞ்ச விஷயம். ஸோ இப்படி தமிழர்கள் வந்து இன்றைக்கு உலகம் பூராவும் பல்வேறு நாடுகளில் வந்து பரவி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து இருக்கிறத வந்து எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இதன் அடிப்படையில் நீங்கள் இப்போ ரீசெண்ட்லியாக கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கனடாவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கிற பிரம்டன் நகரில் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்ற அது வந்து இறுதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்டவர்களுக்கான ஒரு நினைவாலயம் வந்து அவர்களை நினைவு கொள்ளக்கூடிய ஒரு நினைவிடம் ஒன்று வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அப்போ அது அமைக்கப்பட்டதன் பிற்பாடு அது தொடர்பான பல சர்ச்சை கருத்துக்கள் வந்து இலங்கையிலிருந்து உருவாகி இருந்தது. பல அரசியல் தலைவர்கள் வந்து பலவிதமான கருத்துக்களை வந்து கூறியிருந்தார்கள். குறிப்பாக சிங்கள அரசியல் தலைவர்கள் வந்து தங்களுடைய பெரும் ஆதங்கங்களை எல்லாம் வந்து வெளியிட்டிருந்தார்கள். அதில் வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அவர்களுடைய கருத்துக்களில் பெரும்பாலான விடயங்களை நாங்கள் ஹைலைட் பண்ணி பார்த்தோம்னா, இப்படி போர் முடிந்து இன்றைக்கு 15 ஆண்டுகள் கடந்துட்டுது. இன்றைக்கு வடக்கு கிழக்கு என்று அல்லாமல் இன்றைக்கு நாடு ஒரு தேசம் என்ற ஒரு தேசம், ஒரு நாடு ஒரு தேசம் என்ற இதுக்குள்ள வரையறைக்குள்ள வந்து இன்றைக்கு எல்லாருமே ஒன்றா வாழ்றீங்க. அப்போ இப்படியான ஒரு கட்டிடத்தை வந்து நீங்கள் இத்தனை ஆண்டுகள் கழித்து வந்து கட்டுறதுக்குள்ள வந்து இது தொடர்பாக சிங்கள சகோதர மொழி பேசுபவர்களுடைய மனநிலை வந்து எப்படியான ஒரு நிலைக்கு செல்லும் என்ற கேள்விகளை வந்து முன்வைக்கிறார்கள். இனங்களுக்கு இடையில வந்து இது வந்து எப்படியான ஒரு முருகன் நிலையை வந்து ஏற்படுத்தும் என்ற கேள்வியை வந்து வைக்கிறார்கள். அதை விட ஓய்ந்து போயிருக்கின்ற இந்த பிரச்சனையை வந்து மீள கிளறி மீண்டும் அந்த வழிகளை வந்து எங்களுடைய சிங்கள மக்களுக்கு கொடுப்பதற்காக வந்து இவர்கள் செய்கிறார்கள் என்று வந்து அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அப்போ இதை பார்க்க இந்த சோசியல் மீடியாவோடாகவோ இல்லை அந்த நாட்டில் வாசிக்கிற அந்த நாட்டு சிங்கள மக்களோ இவர்கள் அதை பார்க்கல வந்து அவர்களுடைய இரத்தம், அதாவது வந்து அவர்களுடைய உணர்வு வந்து எப்படி இருக்கும், அவர்கள் வந்து எந்த தூரத்துக்கு வந்து வலியும் வேதனையும் அனுபவிப்பார்கள். இன்றைக்கு இந்த போர் முடிந்து விட்டது, எல்லாம் சரியாகிவிட்டது, நாடு நல்லபடியாக போகிறது, இன்றைக்கு ராயபக்சா வந்து அந்த நாட்டை மீட்டெடுத்து தங்கள் கையில் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த வலிகளை நாங்கள் மறந்து இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கையில் நீங்கள் இப்படி ஒரு நினைவாலயத்தை அமைத்து உலகத்தினுடைய பார்வையை இலங்கை மீது திருப்பி இன்றைக்கு ஒரு குற்றவாளி நாடாக நீங்கள் அதை காட்டிக்கல, அந்த இலங்கை என்ற நாடு அந்த சிங்கள சகோதரர்களுடைய மனநிலை வந்து எப்படி மாறும், இந்த இனங்களுக்கு இடையில் எப்படி ஒரு பிரச்சனையை தோற்றுவிக்கும், அவர்கள் வந்து இதை அணுவணுவாக வந்து பார்க்கல வந்து எப்படி அவர்களுடைய எண்ணங்கள் வந்து மாற்றமடையும் என்று சொல்லி பல கேள்விகளை வச்சு இது வந்து கனடா அரசாங்கம், அதாவது குறிப்பாக அந்த நினைவாலயத்தை வந்து திறந்து வைத்ததை வந்து கனடா ஒரு மேயரால் வந்து அந்த பிரம்டன் நகரக்கூடிய ஒரு மேயர் வந்து அந்த நினைவாலயத்தை திறந்து வைத்து அதில் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிட்ட விஷயம், இந்த கொல்லப்பட்ட தமிழ், அதாவது வந்து அழிக்கப்பட்ட இந்த ஒரு இதுக்கு வந்து தமிழர்களுடைய நினைவாலயத்தை வந்து தான் திறந்து வைக்கிறதுல வந்து அவர் மகிழ்ச்சி அடைகிறதாகவும் இந்த தமிழர்களுக்கு சப்போர்ட்டாக வந்து அவர் எப்போவுமே வந்து இருப்பார் என்றதையும் வந்து அது இனவழிப்புத்தான் என்றதையும் வந்து அவர் அதில் வந்து அவர் மிகவும் தெளிவாக வந்து தெரிவிச்சிருந்தார். அப்போ இந்த கருத்தெல்லாம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து மீண்டும் இங்கே ஒரு பெரிய ஒரு வயலன்ஸை வந்து இங்கே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து உருவாக்க போகுதுன்றதுல வந்து இந்த அரசியல்வாதிகள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்திருந்தார்கள். இப்போ இவருடைய அதுக்கு கூட நாமல் ராஜபக்சவோட உடனே பதில் ஒன்று போட்டிருந்த தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து இப்படியான செயல்களை வந்து இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, உடனடியாக இந்த கனடா வெளிவிவகார அமைச்சர்களை கூப்பிட்டு வந்து கண்டனத்தை வந்து தெரிவிக்கணும் என்று தெரிவித்திருந்தார். அது மாதிரி அலி சப்ரியும் வந்து நாங்கள் இங்கே பல ஒரு இனம் மட்டும் இங்கே அழியல, பல இனங்கள் இங்கே இருக்கிறோம், குறிப்பாக இதில் பல இனங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் ஒரு இனத்தை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி செய்யக்குள்ள வந்து மற்ற இனங்கள் எப்படியான ஒரு தாக்கத்துக்குள்ளாகும், அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று யோசிக்கணும். ஸோ தன்னுடைய வன்மையான கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறதா வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். ரைட். அப்போ இந்த 15 ஆண்டுகள் கழித்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு இனம் பல தசாப்தங்களாக வந்து ஒடுக்கப்பட்டு இப்போ இனவெறிக்கு தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு நெளிந்து ஒடிந்து இன்றைக்கு பல நாடுகளுக்கு தேசங்களுக்கு சென்று வந்து தங்களை வந்து பாதுகாத்து இன்றைக்கு நல்ல ஒரு நிலைமையில அவர்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலையும் இப்படி காலம் முழுவதும் அடி வாங்கி இன்றைக்கு ஒரு நிலைக்கு வந்து தங்களுடைய வலிகையும் உணர்வையும் வந்து இன்னொரு நாட்டு அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி தங்களுடைய பலத்தை அங்கு காட்டி அந்த நினைவாலயத்தை அங்கே நிறுவி அவர்கள் தங்களுக்கான நினைவிடத்தை வந்து செய்கிறார்கள் சொல்லிக்கல வந்து அது எவ்வளவு தூரத்துக்கு வந்து இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அது கண்டிப்பாக தவறான ஒரு விஷயம். அவர்கள் செய்த கனடா அரசாங்கம் செய்தது மிக மிக ஒரு தவறான விஷயம். அப்போ இதில் ஒரு கேள்வி வருது என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வடக்கு கிழக்கில் பயணம் செய்கிறார்களுக்கு கனவேருக்கு தெரியும். அதுதான் முக்கியமான விஷயம். நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த கனடா அரசாங்கம் செய்தது பிள்ளைன்றதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், 100% ஏற்றுக்கொள்கிறோம். மக்கள் இந்த மனநிலை வந்து எப்படி இருக்குமன்றதை ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு இந்த இனங்களுக்கு இடையிலான ஒரு முரண்பாடு மீண்டும் தோன்றும் என்றதை ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு இந்த நாடு மீதான அழுத்தம் வந்து திருப்பி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் என்று ஒரு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஸோ இப்படி பல விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வியை வைக்கிறோம். நாங்கள் ஒரு நாடு, ஒரு நாட்டுக்குள்ளே வாழ்கிற இரு இனங்கள், ரைட்? உங்களுடைய கூட்டுப்படியை நாங்கள் பார்க்கல வந்து நீங்கள் ஒரு தீவிரவாதத்தை அழித்ததாக சொல்லும்போது இன்னொரு இனம் சார்ந்த இயக்கத்தை வந்து நீங்கள் மொத்தமாக அழிச்சிட்டிங்கன்னு சொல்லிக்கல வந்து அந்த போர் முடிந்து இன்று வரை இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில், குறிப்பாக நீங்கள் எல்லா பகுதிகளிலும் இலங்கையில் இருக்குது, குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் இன்றைக்கு எண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அங்கே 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 வந்து இந்த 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 போரை மீள நினைவுபடுத்தக்கூடிய எத்தனையோ நினைவு சின்னங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்குது, பாதுகாக்கப்படுது. அதுக்கு பாதுகாப்பாக வந்து இராணுவத்தினர் வந்து போடப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. அவர்கள் இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், ஆனையிறவில் வந்து ஒரு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற போர்க்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பீரங்கி ஒன்று வந்து அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னுக்கு இங்கால வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இலங்கையினுடைய கொடியை போட்டு, இலங்கையினுடைய உருவத்தை போட்டு அந்த வெற்றி கொடியை வெற்றி குறியீட்டை காட்டக்கூடிய மாதிரியான ஒரு நினைவு சின்னம் இன்னொரு பகுதியில் இருக்குது. அப்போ இது யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற மிக பிரதான வீதியில் வந்து அமைஞ்சிருக்கிற ரெண்டு நினைவு சின்னங்கள். இதை சிங்கள மக்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வரணும் என்று சொல்லி சொன்னால் குறிப்பாக அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டு அவர்களுக்கு இது விடுதலை புலிகளினுடையது, இது இராணுவத்தினால் வந்து கைப்பற்றப்பட்டது, இதை நாங்கள் காட்சிப்படுத்திருக்கிறோம் என்ற விஷயத்தை வந்து அந்த அங்கே இருக்கிற இராணுவத்தினர் வந்து அவர்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்து அவர்களை வந்து உள்ளுக்குள்ளே அனுப்புவினாங்க யாழ்ப்பாணத்துக்குள்ள. அப்போ அவர்கள் வரைக்கிலேயே அந்த சிங்கள மக்களுடைய மனநிலையை எவ்வாறு மாற்றி அமைத்து கொண்டு வந்து சேர்க்கிறார்கள்ன்றதை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அது தவறு இல்லை, அது வந்து பிழையான விஷயம் இல்லை. அவர்கள் வந்து தங்களுடைய நாட்டுக்குள்ளே வந்து தங்களுடைய மக்களுக்காக, மக்களின் சந்தோஷத்துக்காக அவர்கள் செய்கின்ற ஒரு வேலைகள். அப்போ அது வந்து ஒரு தவறான விஷயமா வந்து நாங்கள் பார்க்க இயலாது. கிளிநொச்சியில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த கிளிநொச்சி மத்திய கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு நினைவு சின்னம் ஒரு சுவர் உண்டு. அந்த சுவரில் வந்து ஒரு குண்டு ஒன்று துளைத்து கொண்டு நிற்கிது. அந்த இடம் முழுவதும் வந்து வெடிப்புக்குள்ளாயின மாதிரி ஒரு விடயத்தை வந்து ஒரு கருத்தை வந்து சொல்கிற மாதிரியான ஒரு அந்த வரலாற்றை, அதாவது வந்து இன்றைக்கு 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த போரை பிரதிபலிக்கின்ற ஒரு விடயமாக வந்து அந்த பூங்கா மாதிரி அமைச்சு அதை வந்து அதில் வச்சிருக்கிறாரு. அப்போ அதை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியமாக அந்த போர் நடந்த இடம் அந்த இடம், அதை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அங்கே நிறைய தங்களுடைய அங்கங்களை இழந்த இன்றைக்கு வருந்தி கொண்டிருக்கிற இந்த போர்களால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் வந்து அதை சுற்றி இருக்கணும். அவைக்கு வந்து அதை பார்க்கல வந்து அவைக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து அவைக்கு இல்லை. அப்போ இது வந்து சிங்கள மக்கள் வந்து பார்க்கல அவர்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும், வரலாறு நாங்கள் இப்படி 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 இப்படியெல்லாம் நடந்திருக்குது என்னன்ற ஒரு ஆனந்தத்தை வந்து அவை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் முல்லைத்தீவு பக்கம் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் முல்லைத்தீவு போகிற வழியில் வந்து வட்டுவாலுக்கு போக்கு முன்னம் வந்து இந்த இறுதிக்கட்ட போர் நடந்ததுக்கு கொஞ்சம் முன்னுக்கு அதில் ஒரு இராணுவ வீரன் வந்து ஒரு துப்பாக்கியை வந்து ஏந்தியபடி கையை உயர்த்தினபடி நிற்கிற மாதிரி அதில் ஒரு தேசிய கொடியும் வைத்து ஒரு மிகப்பெரிய நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்குது. அது வந்து ஒரு பிரமாதமான ஒரு நினைவு சின்னம். இது வந்து இறுதி யுத்தம் நடந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது அந்த நினைவு சின்னம். அதை சுற்றி இன்றைய மீள குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல போர் சூழல்களுக்குள்ள இருந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அந்த இடத்துல இப்போ மீள இருக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ இதுவும் வந்து எந்த விதத்துலையும் வந்து இந்த வடகிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு வந்து இந்த பாதிப்பையும் வந்து தராது. அப்போ இப்படி வடக்கு கிழக்கில் இது நான் சொன்னது முக்கியமான இந்த போரை நினைவுபடுத்துகின்ற ஒரு வெற்றி குறியீடுகளை நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். ரைட்டா? இது எந்த விதத்திலையும் பிழையானதல்ல. ஒரு தேசம் ஒரு நாடு என்று இருக்கைக்குள்ள வந்து வடக்கு கிழக்கில் தமிழர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு இதால் எந்த பாதிப்பும் இல்லை. அவர்கள் வந்து அதால் வந்து உணர்ச்சி பூர்வமாக அதில் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஆனால் கனடா அரசாங்கம் செய்தது மிக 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 பிழையான ஒரு விடயம். அது அந்த நாட்டில் அங்கே தமிழ் மக்கள் இருக்கணும்ன்றதுக்காண்டி அந்த மக்கள் இந்த வழியை புரிஞ்சு அது செய்ததால் இன்றைக்கு இந்த நாட்டில் இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த சிங்கள மக்கள் இந்த மனதில் வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, எவ்வளோ வலியை வந்து அவர்கள் அனுபவிக்கிறார்கள். நாளாந்தம் இந்த சுற்றி தன்னை சுற்றியே நாளாந்தம் காலையில் எழுந்து வேலைக்கு போயிருக்கையும் சரி, பாடசாலைக்கு போயிருக்கையும் சரி, சிறு பிள்ளைகள் வந்து அந்த இடத்த கடந்து போயிருக்கலையும் சரி, இன்றைக்கு முன்னால் போய் அந்த போரில் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு அங்கமிழந்த ஒருதன் வந்து அதை தாண்டி போயிருக்கலையும் சரி, இன்றைக்கு 15 வருஷமா அந்த போரை வந்து ஞாபகப்படுத்துகிற இந்த சின்னங்கள் அவர்களுக்கு எந்த விதத்திலையும் உணர்ச்சிகளை வந்து தூண்டாது, அவர்களுக்கு எந்த விதத்திலையும் வந்து அந்த உணர்வுகளை வந்து தூண்டாது, அவர்களுக்கு எந்த விதத்திலையும் வந்து வலிகளை கொடுக்காது. ஆனால் எங்கோ ஒரு இடத்துல தமிழனுடைய எத்தனையோ கால போராட்டத்துக்கு பிறகு ஒரு அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட ஒரு நினைவு சின்னம் வந்து இன்றைக்கு ஒரு சிங்கள அரச தலைவர்கள் இந்திரா தூரத்துக்கு பேசுகிற அளவுக்கு வந்து பெரிய ஒரு பாதிப்பையும் ஒரு இனங்களுக்கு இடையில நல்லுறவையும் வந்து கட்டியெழுப்பாது என்று சொல்லி சொன்னால் உங்களுடைய உணர்வு எப்படி ஒரு பக்கம் சார்ந்திருக்குன்றதை நீங்களே புரிஞ்சு கொள்ளுங்க. ரைட்? ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு இனம், சகோதர மொழி பேசுகின்ற இனம், அது இன்றைக்கு போர் முடிஞ்சு இத்தனை வருஷமாச்சு, அதை எப்படி கட்டி எழுப்புறது, அந்த இனத்தை எப்படி கல்வியில கொண்டு வரது, அந்த இடத்து பகுதியை வந்து எப்படி பொருளாதாரத்தில் கொண்டு வரது, ஒவ்வொரு அரசு வரைகளையும் ஒவ்வொரு தலைவர்கள் வரைகளையும் வந்து நீங்கள் நல்லா சொல்றீங்க, கதைக்கிறீங்க. ஆனால் செயற்பாடுல வந்து அது நடந்த மாதிரி காணல. அலி சப்ரி வந்து உடனடியாக வந்து எதிர்வினை ஆற்றியிருந்தார். இன்றைக்கு வெளிவிகார அமைச்சர் வந்து கனடா வெளிவிகார அமைச்சர் வந்து கூப்பிட்டு உடனடியாக வந்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். நாமல் ராஜபக்ச வந்து எக்ஸ் தளத்தில் வந்து உடனடியாக வந்து அதுக்கான கருத்தை தெரிவிச்சிருந்தார். ஸோ இப்படி இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு ஏன் வடக்கில் இருக்க இந்த சின்னங்கள் வந்து தெரிய வரையில? இந்த 15 வருஷமா ஆச்சுது, அந்த சின்னங்களை வந்து தாண்டிக்கல ஒரு அங்கே அந்த போர் இல்லை. நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுற்றி பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா அவர்கள் இந்த போர்களுக்குள்ள இன்வால்வ் ஆகியிருக்கிறார்கள்னு சொல்லிச்சுன்னா 100க்கு 100 ஒரு 99% இல்லாமல் இருக்கும். அப்போ நீங்கள் உங்களுடைய வெற்றிகளை வந்து நீங்கள் தெற்கில் வந்து பதிவு செய்தால் கூட அவர்களுக்கான வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடியவர்களுக்கான பலி வந்து குறைவானதாக இருக்கும். ஆனால் எங்கு போர் நடந்ததோ, எங்கு அந்த பாதிப்பு நடந்ததோ, அவர்களுக்கு மீள மீள நாங்கள் உங்களை வென்று விட்டோம், உங்களை வென்று விட்டோம், நாங்கள் இப்படித்தான் வென்றாங்கன்றதை வந்து காட்டி அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வலியை நீங்கள் உணராமல் இன்றைக்கு எங்கேயோ ஒரு தேசத்திலே ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த நினைவகம் அமைக்கப்பட்டது என்ற தொடர்பாக நீங்கள் வந்து உடனடியாக இத்தனை கருத்துக்களையும் இத்தனை இதுகளையும் பதிவு செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுடைய தேர்தல் காலங்களில் நீங்கள் வடக்கு கிழக்கில் வந்து கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு போலியானவை என்றது வந்து நீங்களே திரும்பி பார்த்து கொள்ளுங்கள். இதில் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மிக முக்கியமாக வந்து அதில் வந்து மிக தெளிவாக இருக்கணும். இன்றைக்கு உங்களுக்கான வாக்குறுதிகள் அள்ளி வீசப்படுகிறது, உங்களுக்கான நீங்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டியவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ரைட், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். அட்லீஸ்ட் இந்த நினைவு சின்னங்களை நீங்கள் ஒரு மனிதராக, மனிதனை வந்து மதிக்கிறவர்களாக, மனிதனையை பண்பு கொண்டவர்களாக, ஓகே நீங்கள் சொல்றீங்க போர்க்குற்றம் நடக்கையில் இலங்கையில் வந்து அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படையில, நீங்கள் எல்லாமே சொல்றீங்க. இன்றைக்கு எந்த விசாரணையில் வந்து அது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ நீங்கள் எப்படி இதுக்கு ஒத்துக்கொள்ளலாம்னு சொல்லி, இதுக்கு நீங்கள் எப்படி அனுமதி கொடுக்கலாம்ன்ற இந்த கேள்விகளை நீங்கள் கனடா அரசாங்கத்து மேலே வைக்கிறீங்க. இதே விஷயத்தை நீங்களே இலங்கையில் வந்து திரும்பி பார்த்து நீங்கள் செய்யலை. இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதியில் நீங்களே இந்த விஷயங்களில் நீங்கள் பார்க்கல. ஸோ உங்களுக்கு உங்களுடைய தேவை முக்கியமாக இருக்கப்படுது. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் சொல்லலாம், கனடாவில் அமைக்கப்பட்டது மிக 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 ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம். அப்படி என்று சொன்னால் நீங்கள் வடக்கு கிழக்கில் இன்று வரை நிறுவப்பட்டிருக்கிற நாட்டுக்குள்ள இன்று வரைக்கும் நீங்கள் நிறுவி இருக்கின்ற எத்தனையோ சின்னங்கள் இன்றைக்கு எதிர்கால வருங்கால சந்ததிகளையும் வந்து கூனி குறுகி நிற்க வைக்கக்கூடிய, அல்லது மீண்டும் இந்த வரலாற்றை வந்து அவர்களுக்கு நினைவுபடுத்தி அவர்களை மீள வேறு வழிகளில் கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான நினைவு சின்னங்களை நீங்கள் அங்கே விட்டு சென்றிருக்கிறீர்கள்.
இதை நீங்கள் புரிந்து கொள்வோம். இந்த இடத்தில் அவர்கள் அங்கு கட்டியது பிழை என்று கூறுவீர்களாக இருந்தால் அது வந்து ஒரு அரசியல். அங்கு பெரும்பாலான தமிழ் மக்கள் வாழ்கிறார்கள். அங்கு இன்றைக்கு எத்தனையோ லட்சம் தமிழ் மக்கள் வந்து குடியுரிமை பெற்று அந்த நாட்டினுடைய வதிவிடவாசிகளாக வந்து வாழ தொடங்கி விட்டார்கள். அவர்களுடைய வாக்குகள் வந்து அந்த அரசை வந்து தீர்மானிக்கிற ஒரு பலமாக மாறி இருக்கின்றது. அந்த அரசு அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறது, உங்களுடைய இனத்தை இறுதியில் இறந்தவர்களை நீங்கள் நினைவு கூர்வதற்கான ஒரு நினைவு சின்னம் வந்து அமைக்கப்படுகிறது. அப்போ அவர்கள் அங்கே அந்த மே 18ஆம் தேதி அது நடக்குது என்று சொல்லி சொன்னால் அவர்கள் அந்த இடத்துல போய் அதை இறந்தவர்களுக்கு ஆத்மா சாந்தி பிரார்த்தனை செய்ய போகிறார்கள். இதுல எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இல்லையே. இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்க போகுது உங்களுக்கு? அவர்கள் வந்து காலங்காலம் இடம்பெற்ற அந்த விடயங்களை வந்து கல்வெட்டுகளாக பதிவு செய்திருக்கிறார்கள். தங்களுடைய வரலாற்றை வந்து மூலம் நினைவுபடுத்துகிறார்கள். ஸோ அவர்கள் இந்த போருக்கு பின்னால் இறக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நினைவு சின்னமாக வந்து இதை பார்க்கிறார்கள். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் அது பிழை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் இதுக்கும் பிழையான்றதை வந்து நீங்களே ஒத்துக்கொள்வதற்கு சமனானது. நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு நாட்டுக்குள்ளே வந்து ஒரு தேசத்துக்குள்ளே வந்து ஒற்றுமையாக வாழ தொடங்கிவிட்டோம் அப்படின்னு பல கருத்துக்களை கூறினாலும் நீங்கள் பல பல விடயங்களினூடாக அவர்கள் வேறு நாங்கள் வேறு என்பதை வந்து நீங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான ஒரு முரண்பாட்டை உருவாக்குகின்ற ஒரு புள்ளியாக நீங்கள் இருக்கின்றீர்கள். அவர்களும் அவர்களுடைய இரு இனங்களுக்கு இடையிலான உறவு என்பது வந்து இன்றைக்கு அவர்களுடைய நண்பர்கள் வட்டாரம், அவர்கள் சேர்ந்து பழகுகின்ற விதங்கள், அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கு நெருங்கி கொண்டு போனாலும் நீங்கள் பண்ணக்கூடிய பிளே, நீங்கள் அதில் செய்யக்கூடிய விளையாட்டுக்கள் இன்றைக்கு அவர்களை மேலும் மேலும் வந்து எதிரிகளாகி கொண்டு போகின்றது. வடக்கு தேவையற்ற காணிகளை வந்து அபகரிப்பது, புத்த விகாரைகளை வந்து கட்டியெழுப்புவது, அதே போல் வந்து பார்த்தோம்னா தனியார் காணிகளை வந்து சூறையாடுவது, அதுபோல் வந்து பார்த்தோம்னு சொல்கிறார் இந்த போரை வந்து நினைவுபடுத்தக்கூடிய சின்னங்களை வடிவமைப்பது, அதை மீள புனரமைப்பது, அதற்கென்று சொல்லி இராணுவத்தினை அமர்த்துவது, அவர்களுக்கு நிதி செலவழிப்பது. அப்போ நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு நீங்கள் ஆற்றுகின்ற பங்கை விட வடக்கு கிழக்கில் இத்தனை சேவைகளுக்கு நீங்கள் ஆற்றுகின்ற நிதி என்பது வந்து அதிக அளவில் இருக்கின்றது. இது நான் இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் என்று சொல்லி கூறவில்லை. வருகின்ற எல்லா அரசாங்கமுமே இதற்கான நடவடிக்கைகளைத்தான் மேற்கொள்கிறார்கள். ஸோ இங்கே அடிப்படையில் எந்த மாற்றமும் நீங்கள் செய்யவில்லை. எங்கோ இருக்கின்ற ஏதோ ஒரு தேசத்தில் அவர்கள் வழிபடுவதற்கான ஒரு நினைவாலயத்தை கூட உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் இந்த பிரச்சனை இத்துடன் முடிவடையாது. ஸோ கனடா அரசாங்கம் செய்தது பிரச்சனையாக இருந்தால், அது பிழையாக இருந்தால், நாட்டுக்குள்ளேயே ஒரு இனத்தின் மீது நீங்கள் காட்டுகின்ற இப்படியான விடயங்கள் அதை விட மிக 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 பிழையான ஒரு விடயம் என்றதை வந்து நான் இந்த இடத்துல பதிவு செய்ய சொல்கிறேன். நீங்கள் அதை உடைக்க வேண்டும், அதை அந்த அரசு அழிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் முதல்ல நீங்கள் நாட்டுக்கு இருக்கிற இந்த நினைவு அகங்களை வந்து நீங்கள் அழிக்க வேண்டும்.
வருங்கால சந்ததிகளுக்கு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய, அவர்கள் சரியான வழிக்கு சென்று கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழலை வந்து எங்களுக்கு நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். ரைட்? நீங்கள் மீள உருவாக்கி நீங்கள் அதே வரலாற்றை கட்டியமைத்து இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீண்ட காலத்துக்கு நிலைக்க போகிறது அல்ல. என்றாலும் உங்களுடைய எண்ணமும் செயலும் எப்படி இருக்கின்றது வந்து சிங்கள மக்களும் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இங்கே இனங்களுக்கு இடையிலான மோதல் அல்ல, இது அரசியல் கட்சிகளினுடைய நாடகங்களினூடாக அரங்கேற்றப்படுகின்ற அவலங்கள் என்பதை வந்து நான் இந்த இடத்தில் கூறிக்கொண்டு முடிக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் நிவாஸ். நன்றி.